ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டமான தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அம்மா தான் மாதம் மாதம் அமாவாசை ஆனால் வந்து ஊஞ்சல் தாலாட்டுக்கு வெளியே வருவாங்க. ஏன்னா அந்த மாசி மாதம் தேர் திருவிழாவில் நாடு நகரங்கள்லாம் நல்லா இருக்குதான்னு தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் திருவிழாவிலையும் வந்து அம்மா வந்து கலந்துக்கிட்டு அங்காளம்மனை வந்து நம்ம வந்து எல்லா ஊர்லேயும் திருவிழா நடத்துகிறோம் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அமாவாசைக்கு, அதாவது அம்மனுக்கு உகந்த நாள்ன்றது பார்த்தீங்கன்னா மாசி மாதம். ஏன்னா சிவனை வந்து இந்த பிரம்மகத்தி தோஷமே அந்த மாதத்தை தான் நிவர்த்தி ஆகுது. அதுதான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. சிவன் ராத்திரியிலே வந்து மகா சிவராத்திரின்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அமாவாசை தோறும் நாங்கள் வந்து அம்மாவை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரோம். வெளி உலக நபர்கள் எல்லாமே பார்க்கணும். அம்மாவுடைய கண் பார்வை பார்த்தா போதும், அத்தனை பேருக்கும் நினைச்ச காரியங்களை அத்தனையுமே முடிச்சு கொடுக்குறாங்கன்னு தான் அம்மா வந்து சந்தோஷப்படுகின்ற நாளில் வந்து நம்ம வந்து வெளியே உட்கார வச்சு ஊஞ்சல் தாலாட்டு பாடி சந்தோஷப்படுத்திட்டு இருக்கோம். அதனால தான் மக்கள் வந்து ஏராளமாக இந்த இடத்துல வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமாவாசையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள், அவ்வளோ நெருக்கடி. சாமி பார்க்கணுன்னாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி நேரமாவது ஆகும். உள்ளே போய் மூலஸ்தானத்தில் பார்க்குறது அவ்வளோ சிரமமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் போயிட்டுருக்காங்க. அதான் 50% மட்டும்தான் உள்ளே போகிறாங்க, 50% மட்டும்தான் உள்ளே போக முடியும். மிச்சம் 50% பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து ஊஞ்சல் தாலாட்டில் பாடி சந்தோஷப்படுத்தணும் தான் நிறைய பேர் வராங்க. அவங்களுடைய கண்ணீர்கள் குறைகள் மாதம் மாதம் இங்கே வரும்போது அவங்களுக்கு வந்து அதுக்குண்டான பிரச்சனை எல்லாம் தீர்வு கிடைக்குது. இந்த கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்திகள், இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே இந்த இடத்துல வரும்போது நிச்சயமாக விடுதலை பண்ணுற இடத்துல அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா கிரகங்களும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு கேது, இந்த நவ கிரகங்களும் வந்து எல்லாமே இருட்டுன்ற முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதை வந்து அந்த இருட்டில் தான் வந்து நவ கிரகங்கள் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே வருது. அம்மா மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் அப்படியே சரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இருட்டுன்ற ஒரு இது வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. சந்திரன்னா அம்மா, சூரியன்னா சிவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். சிவன் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு, அவருடைய வேலையை அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. சூரிய ஒளி இல்லாமல் எந்த இயக்கமும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வெப்பத்தை தாங்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சி யார் கொடுக்குறாங்கன்னா சந்திரன் தான். அம்மா வந்து நமக்கு வந்து சந்திரனாக இருந்து நமக்கு எல்லாத்தையும் சுக துக்கங்கள்லாம் இருந்து கலந்து மக்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு பார்த்து அதை சரி பண்ணுற இடத்துல அம்மா இருந்துட்டு இருக்காங்க.
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து எல்லா நிறைய பேர் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க, பார்த்தது பார்த்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த இடத்துல வந்து வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். நாங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த சக்தி உணர்தல் எங்களுக்கு தெரியலைங்கய்யா அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை வந்து கலந்துங்க. கலந்துக்கிட்டு உங்களுடைய பிரச்சனை என்ன, கோரிக்கை என்ன, எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, அதை மனம் விட்டு உட்காந்து அழுவுங்க. அந்த ஊஞ்ச தாலாட்டில் அம்மாவை சந்தோஷப்படுத்தும் போது உட்காந்து அழுவுங்க. நிச்சயமாக அதிலேருந்து விடுதலை பண்ணுவாங்க. ஏன்னா விடுதலை பண்ணுற இடத்துல, ஏன்னா அந்த சந்தோஷப்படுங்கிறனால தான் நம்ம கலந்துக்கிட்டு தான் அமாவாசைக்கு எல்லாருமே இந்த இடத்துல வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. சந்தோஷப்படும் போது என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த இதோடு நம்ம வந்து கரகோஷம் போடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவாங்க. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் தாலாட்டில் எல்லாரும் அந்த தேங்காவில் எடுத்து அந்த கற்பூரம் ஏற்றி அப்படி ஆரத்தி காமிக்கும் போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷம் கொடுத்துருந்தா அந்த அளவுக்கு அவங்க வருவாங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து எல்லா மாவட்டம், எல்லா மாநிலம், எல்லா ஊர்லேருந்து பஸ்ஸு வந்து அமாவாசை அன்னைக்கு ஸ்பெஷல் பஸ்ஸு விட்ருக்கோம். எல்லா ஊர்லேருந்து வந்தது வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா அமாவாசை வந்து அம்மாவை வந்து பார்க்கணும், அம்மா கிட்ட வந்து நம்ம பலன் கேட்கணும், அம்மா கிட்ட வந்து நம்மளுடைய பிரச்சனைலாம் தீரும்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இறைவனை பிடிச்சா மட்டும்தான் நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதுதான் வீட்டுக்கு ஒரு அங்காளமாக இருந்துட்டு இருக்காங்க, வீட்டுக்கு ஒரு அங்காளம்மா. ஏன்னா இன்றைக்கி வந்து பூசாரிகள், பூஜை செய்யக்கூடிய ஆட்கள், பெண்கள் அவ்வளோ அழகாக பூஜை செய்கிறவங்க மேலே தான் சாமி வந்து இறங்கி ஆடிக்கிட்டு இருக்கு. அவங்க மேலே தான் அருள்வாக்கே சொல்லும். நீங்கள் போங்க, மலையனூர் போங்க, என் இடத்துக்கு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக அது பலன் கிடைக்கும், 3 அமாவாசையாவது தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. கேள்விப்பட்டு தான் வராங்க. சார் மலையனூர் எங்கன்னே தெரியாது சார், அம்மா சொல்லிச்சு சார், அருள்வாக்கில் சொன்னாங்க, அதுதான் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அமானுஷ்ய சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களாம் விடுதலை கிடைச்சிருது. இன்னும் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இந்த பாதிப்பால் இருக்கிறவங்களுக்கு வந்து முறையாக நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து போகிறோமே சார், அதிலே சரியாகாதா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக சரியாகாது. ஏன்னா வந்து ஒரு பாதுகாப்பு தான். இந்த இடத்துல வான்னு சொன்னால் ஒரு எல்லை கோடு இருக்குது. இந்த எல்லை கோடுக்குள்ளே வரும்போது நம்ம பாதுகாப்புக்கு வந்துட்டோம். இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனை விடுதலை ஆகணும்னா நம்ம வந்து முறையாக அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம மேலே இருக்கிற கெட்ட சக்தியில் என்ன, நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை, எதனால் வாட்டி வதிச்சிருக்கு, நாம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கணும் முறையாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சு தான் அதுக்கேற்ற பரிகாரங்கள் பண்ணால் மட்டும்தான் தீர்வு கிடைக்குமே தவிர, ஏன்னா சிவனுக்கே வந்து பிரம்மகத்தி தோஷம் வருது. அப்போ வந்து பெருமாள்கிட்ட போயிட்டு அம்மா கேட்குறாங்க, இப்போ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னும் போது தான் நீ வந்து தெற்கையில் நோக்கி வந்து உட்காந்து தவம் கிட, தவத்தில் வந்து அதில் வந்து உன்னுடைய சாபமும் நீங்கும். சிவனுடைய வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரம்ம கபாலத்துக்கு 3 உருண்டையாக சமைச்சு கொடு. 3 உருண்டையை கொடுக்கும்போது 3வது உருண்டையை இறச்சி விட்டு அப்போ வந்து அதில் வந்து நிற்கும் போது அதனுடைய பரிகாரமான தீர்வு கிடைக்கும். பிரம்மனுடைய அந்த சாபக்கட்டிலேருந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. சிவனுக்கே, அதாவது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கே அந்த தோஷத்தை விலகிறதுக்காக இந்த இடத்துல வந்து தான் விலகிருக்கிறாங்க. அப்போ நம்ம கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு போனால் மட்டும் விலகிடுமா? விலகாது.
அதனால் வந்து முறையாக என்ன நம்ம பிரச்சனை இருக்குது. ஏன்னா அம்மா வந்து உள்ளே வந்துட்டோம், வந்துட்ட பிறகு அம்மா ஒரு கட்டுக்கோப்பு உள்ளே வந்துடுவாங்க. தெய்வ சக்திக்குள்ளே வந்துட்டீங்க, அப்போ நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கும் போது 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும், பம்பு உடுக்க வச்சு அம்மாவே வர வைப்போம். அங்காளம்மனே அழைச்சி அம்மா உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைக்கு, எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் அவங்களை சுற்றி வாட்டி வச்சிருக்கு, கெட்ட சக்தியில் ஏன் அவங்க மேலே வந்து பிரச்சனையாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்போம். அம்மாவே சொல்லுவாங்க. அதுக்காக தான் என் இடத்துல வர வச்சேன், என் இடத்துக்கு வர வச்சது காரணமே அதுதான். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களை அழைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறதுல வந்து பிரயோஜனமே இல்லை. அந்த பிரச்சனைக்கு சரி பண்ணுறதுக்கு இடத்துக்கு எங்கே போனால் தீர்வு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்து ஒரு துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் அதிகாரியாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த இடத்துல வரும்போது அதுக்கு உண்டான மாற்றங்கள் நிச்சயமாக தருவாங்க. அதனால் முறையாக நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். யார் வந்து பேயாக இருக்கட்டும், பிசாசாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து குட்டி சாத்தான், மோகினி, ஏவல், இந்த மாதிரி கெட்ட சக்தியெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு ரொம்ப நாளமாகவே இருக்கிறாங்க. 5 வருஷம் 10 வருஷம் எங்கேயும் போய் சரியாகல சார், நாங்களும் பல இடத்துல பார்த்துட்டோம் சார், எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த இடத்துல சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டியாக கேட்குறாங்க. நிச்சயமாக சரியாயிடும். ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற காசு வந்து வீண் போகாது. அப்படி போகலன்னு சொன்னால் நாங்கள் நிச்சயமாக அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம், கேரண்டி கொடுக்குறோம். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் எங்களால் முடியும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாதி சக்தி வந்து எங்ககிட்ட இருந்தாலும் மீதி வந்து அம்பாளிடம் இருக்கிறது. ஏன்னா சுடுகாட்டு எல்லையிலே இந்த கோயில் இருக்கிறதால உங்களுக்கு உண்டான பிரச்சனையை நிச்சயமாக அம்மா தீர்த்து கொடுத்துருவாங்க. ஆடாத பேய்களும் ஆட்டி வைக்கிறவங்க, ஓடாத பேய்களும் ஓடும் இந்த இடத்துல வந்து. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை வந்து பிடிச்சிருந்தது. அவங்க முஸ்லீம் தான் பிடிச்சிருந்தவங்க. அவங்களே சொல்கிறாங்க, நான் தொழுகை பண்ணணும் அப்படின்னாங்க. சரி தொழுகை பண்ணுங்க, ஏன்னா உங்களுடைய ஐதீகப்படி நீங்கள் பண்ணுறீங்க, அதை நாங்கள் தடுக்க மாட்டோம், செய்யுங்க. ஏன்னா அல்லாவுக்காக நீங்கள் தொழுகை பண்ணிகிட்டு இருக்கீங்க, தொழுகை பண்ணுங்க. ஆனால் அந்த பாலகனை விட்டுட்டு போகணும், அதுக்கு என்ன தேவை? ஏன்னா இந்துக்கள் முறைப்படி நாங்கள் என்ன செய்யணுமோ அதுக்குண்டான நாங்கள் செய்கிறோம் அப்படின்னும் போது எனக்கு லெக் பீஸோட பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ நாங்கள் லெக் பீஸோட பிரியாணியும் கொடுத்து அதை வந்து ஓட்டி சாமியை வர வச்சு, ஏன்னா உங்கள் முறைப்படி நீங்கள் அல்லாவை கும்பிட்டீங்க, ஆனால் எங்கள் முறைப்படி வந்து அங்காளம்மா வந்து இறங்குமான்னு கேட்டோம். அங்காளம்மாவே வந்து இறக்கி அவங்கள வந்து பாலகனுக்கு வந்து அளவு போட்டு அப்புறம் அனுப்பிச்சி விட்டோம். அவங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சார் அடிக்காதீங்க சார், ரொம்ப இடத்துல வந்து பல ஜாட்டி அடித்து வித்தெல்லாம் காமிச்சு ரொம்ப அடித்து நோக அடிக்கிறாங்க சார், நீங்கள் அடிக்காமல் பாருங்கள் சார் சொன்னாங்க. அவங்க கண்ணேறிக்க அடிக்கவே இல்லை, எல்லாம் பேசியே சரி பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். என்ன காரணம்னா அம்மா கிட்டே இருக்கிற சக்தி எங்ககிட்ட இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு போனாவே அம்மா வந்து விரட்டி அடிச்சிருவாங்க. ஆனால் 7 வருஷமாக அதை பிடிச்சி ஆட்டி படிச்சிருக்கு. கொரோனாவில் இறந்துருக்குறாங்க. அந்த ஆத்மா இறந்த ஆத்மா அவங்களை பிடிச்சிக்கிட்டு வாட்டி வதைச்சிட்டு இருக்குது. உடம்பு ரீதியான பிரச்சனை, அந்த செத்த ஆத்மாவுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அத்தனை பிரச்சனை அந்த அந்த பாலகனுக்கு விட்டு இருந்தது.
அதையெல்லாம் சரி பண்ண அப்படியே அழுது விடுறாங்க. அந்த அம்மா வந்து அழுவுறது பார்த்தா எங்களுக்கே இதுவாக இருக்குது. அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா எடுத்து அதை போடக்கூடாது. ஏன்னா இது வந்து நல்ல விஷயத்துக்காக எடுக்கலான்னு பார்க்குறோம். அதுக்காக வந்து இந்த பேய் ஓட்டுறது, ஏன்னா இதெல்லாம் சரக்கு அடிக்கும், கோழி கேட்கும், பிரியாணி கேட்கும், இதெல்லாம் எடுத்து நம்ம போடக்கூடாது. ஏன்னா அவங்க எதிர்கால லைஃப் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால் நாங்கள் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி சாமி வந்து ஆடுறது இதெல்லாம் வந்து எடுப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இறந்த ஆத்மாக்களுக்கு கரகம் ஜோடிக்கிறது அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இறந்தவங்களே வந்து உங்கள் மேலேயே வந்து ஆடி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இறந்தது வந்து விதியின் காரணமாக இருந்தீங்களா, இல்லை வந்து விதி முடிஞ்சு போச்சா அப்படின்னு நம்ம கேட்போம். அது அவங்களே சொல்லுவாங்க. ஆடி வந்து எப்படி இருந்தாங்களோ முன்னாடி வந்து இருக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து இறந்துட்ட பிறகும் அப்படியே பேசுவாங்க. தன்னுடைய பிள்ளைகள்லாம் பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுவாங்க. இதெல்லாம் அற்புதமான காட்சி. எல்லாமே வந்து நேச்சுரலாகவே பார்க்கலாம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, 3 பேர் மேலேயும் வந்து அம்பாள் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. 3 பேருக்கும் அம்மாவை வந்து ஆடி வர வச்சு அவங்க மேலே வந்து அளவு போட்டு அனுப்புகிறோம். இந்த மாதிரி சேட்டை இருந்தால் முறையாக ஃபஸ்ட்டு வர வச்சு அதுக்கிட்ட பேசுவோம். நீ யார், எந்த ஊரில் செத்த, எப்படி நீ இவங்களை மீட் பண்ண, எப்படி வந்து இவங்களை பிடிச்சிக்கின, எத்தனை வருஷமாக என்னென்ன பண்ணன்னு நம்ம கேட்போம். கேட்டுட்டு அதுக்கு தேவையானது எத்தனையுமே நம்ம கொடுத்து ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அம்பாலே இறக்கி விட்டுருவோம். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்க்குற வந்தால் கருப்பு சாமி இறக்கி விட்டாங்க சார், அம்மாவை இறக்கி விட்டாங்க சார், அந்த இது அந்த குலதெய்வத்தை இறக்கி விட்டாங்க சார்னு சொல்கிறாங்க. அப்படி இறங்கியிருந்தால் அது வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ண முடியல. ஏன்னா அங்காளம்மனுக்கு தான் நிச்சயமாக அந்த பாதுகாப்பு பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் எங்கள் அம்மாவே வந்து மேலே இறக்கி விட்டு அவங்களுக்கு வழி அனுப்பி விட்றோம். நீங்கள் போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை அளவுன்னு கேட்போம். 3 அளவு வந்து தொடர்ச்சியாக போட வைப்போம். அவங்க மேலே இருக்கிற சேட்டையெல்லாம் ஓட்டிட்டு அவங்க திருப்தியாக சந்தோஷமாக இந்த இடத்த விட்டு போகிறாங்க. அதனால தான் பல பேர் பல இடத்துலேருந்து பதிவுகளோடு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் போடுறாங்க. திருமண தடை, தொழிலில் தடை, குடும்பத்தில் கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத பிரச்சனை, நம்மளை சுற்றி வாட்டி வதைக்கிறது, எதிராளி சூழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே வந்து அம்மா கிட்டேருந்து ஒரு பதில் கிடைக்கும். மேற்கொண்டு நாங்கள் ஜாதகமும் பார்க்குறேன். ஏன்னா ஒன்று வந்து மனிதனை ஆட்டி வைக்கிறது வந்து கிரகங்கள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமானுஷ்ய சக்திகள். நம்ம அமானுஷ்ய சக்தி மூலியமாக பாதிப்பு அடிச்சிருக்கிறோமா, இல்லை கிரகங்கள் நம்மளை வந்து வாட்டி வதைச்சிட்ருக்கா, அது எப்போ நமக்கு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்தாலும் நிறைய பேருக்கு வந்து சாமி வந்தது, ஆடிக்கிட்டு இருந்த சாமி வந்து நின்றுட்டு இருக்கும், கட்டுக்குள்ளே வந்துடும். கட்டுக்குள்ளே வந்துட்ட பிறகு பல பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாது, சந்தோஷம் இல்லாது, அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தியே விலகிடுச்சுன்னா அப்போ வந்து கெட்ட சக்தி ஆட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சாமி இல்லாமல் கூட இருந்துடலாம். சாமியே இல்லைங்க எங்கெல்லாம் வரலைன்னா கூட பிரச்சனை இல்லை. அது வந்து ஏன்னா நல்லது கெட்டது அந்த இடத்துல நடந்துடும். சாமி இருந்து அது அவங்களுக்குள்ள ஒரு கட்டு வந்துருச்சுன்னா அவங்க வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடத்த முடியாது, பிரச்சனைகள் அவங்கள சுற்றி வாட்டி வதைக்கும். ஏன்னா தெய்வ சக்தி போயிட்டு அந்த ஒரு தீய சக்தி உள்ளே வந்து அவங்கள வந்து வாட்டி வதைச்சிருக்கும். நிறைய பேர் பார்க்குறேன் நான், ஆப்ரேஷன் நிறைய கிட்னி ஆப்ரேஷன் சார், இதே ஆப்ரேஷன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் இந்த அம்மானி சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னன்னே அங்கே தெரியாது. ட்ரீட்மெண்ட் போனாலும் எல்லாமே நார்மலாக தான் இருக்குன்னு காட்டும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேறு குழப்பத்திலே தான் என்ன பண்ணுவாங்க, இவங்க சொல்கிறாங்களே சொல்லிட்டு அப்புறம் ஆஞ்சியோ பண்ணணும், எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்னா நம்மளை விட்டு இருந்த ஒரு சக்தியான தெய்வ சக்தி நமக்குள்ளே இருந்த சக்தி இப்போ இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வரும், அதுதான் பெரிய ஒரு கஷ்டமே. அது நிறைய பேர் தெரியறதில்லை. ஏன்னா சாமி இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அவங்களுக்கு பணப்புழக்கம் பிரச்சனை, வீட்டில் தொழிலில் நிம்மதி இல்லாது, வீட்டில் சந்தோஷம் இல்லாது, கஷ்டத்து மேலே கஷ்டம், பல வருடங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் 10 வருஷம்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வராங்க, வந்து தான் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாமி, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லும்போது தான் நாங்களே அவங்கள பார்க்கும்போதே தெரியும், இந்த தெய்வ சக்தி இவங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியுது, இவங்களுக்கு மேலே ஏற்கனவே தெய்வ சக்தி இருந்திருக்கான்னு கேட்கும் போது ஆமாம் இருந்ததுங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, அதுக்கப்புறம் தெய்வ சக்தி என் மேலே இல்லை, அது எதுவுமே பேசுறதில்ல, சாமியே வர்றதில்லை, பேசுறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், ஆமாம்மா நீங்கள் தெய்வ சக்திக்குள்ளே வந்து கட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, அந்த கட்டுக்குள்ளே இருக்கிறதால இவ்வளோ பிரச்சனைங்க வரும். கட்டு எப்படி விழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெய்வத்தை வந்து நல்லா பூஜை செய்கிறவங்க திடீர்னு சாமி வந்து பூஜைகள் செய்யாவிட்டால் அது கட்டுக்குள்ளே வந்துடும். ஏன்னா நல்லா உபசரிக்கிறீங்க, நல்லா தெய்வ சக்திக்குள்ளே நிறைய நிறைய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் அம்மா கொடுத்தபடியே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து அதை உணர்தல் இல்லாமல் என்ன பண்ணுவோம், ஒரு சில காலமாக வந்து தெய்வத்துக்கே வந்து முறையே பண்ண மாட்டோம். அது சரியான முறையில் அதுக்கு வந்து பூஜை முறைகள் பண்ணுறதை விட்டுட்டு இருப்போம். அது காலம் போக போக என்னென்னா கடைசியில் வந்து கிட்ட போய் நீங்கள் பூஜை செய்ய போனாலும் அது தடை பண்ணிவிடும். சார் நான் போகணும்னு நினைக்கிறேன் சார், பூஜை அறையில் போய் உட்காந்து பூஜை பண்ணலான்னு பார்க்குறேன், என்னால் முடியல சார்ன்னுவாங்க. காரணம் என்னென்னா நம்ம விலகிடுச்சு, நம்ம மேலே இருக்கிற தெய்வ சக்தியானது விலகி இருக்குது, நம்ம மேலே கெட்ட சக்தி ஆட்டி படைச்சிருக்கு, அதனால தான் பூஜை அறையிலே நம்ம உள்ளே போக முடியாது, உள்ளவே போக முடியல சார் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்த பிறகு நாங்கள் பார்த்த பிறகு தான் சொல்கிறோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதா அப்படின்னா ஆமாங்க நம்ம தான். அப்புறம் அது முறையாக கட்டு உடைச்சி சாமியை வர வச்சு அதுக்கப்புறமேட்டு பேசும்போது தான் சொல்லுது, இது மாதிரி இருந்தது, எனக்குள்ளே கட்டு விழுந்துருச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சூழ்நிலையை படிப்படியாக மாற்றுவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க இழந்தது எல்லாத்தையுமே அம்மாவை வந்து மீட்டு கொடுக்க முடியும். அதனால் வந்து தயவுசெய்து நிறைய பேர் சாமி ஆடுறவங்க முறையாக வந்து என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அம்மாவுக்கு என்ன மாதிரி பிடிக்கும், என்ன மாதிரி பிடிச்சா நமக்குள்ளே அவங்க இருந்து வழி நடத்துவாங்க, கடைசி வரைக்கும் என்ன கூடவே இருக்கணும். நீங்கள் வந்து அருள்வாக்கு சொல்லணும், குறிமேடை அமைக்கணுங்கிறது அடுத்த கட்டம். அது ஏன்னா அம்மா வந்து ஆலோசனை இருந்தால் தான் அதை நம்ம செய்ய முடியும். சாதாரணமாக அம்மா வந்து நம்ம மேலே இருக்கிறாங்கன்னு சொன்னாவே அதுக்கேற்ற மாதிரி என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த பூஜைகள் நம்ம பண்ணிக்கணும். அவங்களுடைய அலங்கார வடிவம்லாம் நம்ம எடுத்துக்கணும். நம்மக்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால், ஏன்னா சாமி இருந்துட்டு இருக்கிறது கண்டினியூவாக இருக்கணும்னா அவங்களுடைய அலங்காரம் பார்த்தீங்கன்னா காளி வேஷம் இருக்குது, அம்மாவுடைய வடிவம் இருக்குது. அங்காளமுடைய வடிவம் வந்து எவ்வளோ வடிவத்தில் இருக்கிறாங்க, அம்மா வந்து பல வடிவத்தில் இருக்கிறாங்க. அதில் எதனா ஒரு வடிவத்தை எடுத்து நம்ம வந்து அந்த எல்லையில் வந்து அந்த வேஷம் போட்டு ஆடி சந்தோஷப்படுத்தணும். சந்தோஷப்படுத்தும் போது இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். ஏன்னா அம்மா இருக்கிறாங்கன்னு சொன்னால் அம்மாவோட இருந்துடக்கூடாது, மேற்கொண்டு அம்மாவுடைய வேஷங்கள்லாம் போட்டுக்கணும். எங்கன்னா வந்து சாமி வர வச்சு சாமி மூலியமாக அருள்வாக்கு நம்ம சொல்லணும்.
இல்லைன்னு சொன்னால் தடை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒரு சிலர்லாம் வந்து பம்பை செட்டு அடிக்கும் போது ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்திய வாக்கு வாங்கிடுறோம். அதனால் எங்கேயுமே வர மாட்டாங்க. இருந்தாலும் வந்து நமக்குள்ளே இருக்கிற அங்காளம்மனை வந்து அந்த தக்க வச்சுக்கணும். எந்த அம்மனாக இருக்கட்டும், அங்காளம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், முத்துமாரியம்மனாக இருக்கலாம், சமயபுரமாக இருக்கலாம், மருவத்தூர் அம்மா இருக்கலாம், எந்த அம்மா வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம மேலே இருக்கிற அம்மா இருக்கிறாங்களா? ஏன்னா அம்மா இருந்தாங்கன்னா நான் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ற ஆலோசனை முன்கூட்டியே சொல்லுவாங்க. கனவுல வந்து சொல்லுவாங்க, உனக்கு இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னிருந்து அவங்க செயல்படுத்துவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, அங்காளம்மா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்ன பசங்க மேலாம் அங்காளம்மா வந்துட்டுருக்காங்க. ஏன்னா நிறைய ஏழை எளியோர்கள் அவங்க மேலே தான் வந்து அம்மா இருந்துகிட்ருக்காங்க. நானும் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, அவங்க மேலாம் வந்து சாமி இறங்கும். என்ன காரணம்னா அவங்க நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகள் தான். நீங்கள் என்ன கையில் இருக்குதோ அதை வச்சு படைச்சா போதும். அதுக்கு ஆடம்பரம் அவசியம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் கூழுக்கு அதிகாரியாக இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு கூழ் ஊற்றுனா போதும், என்னை வந்து நல்லபடியாக கவனித்து வச்சுருந்தாங்க, நல்லபடியாக அவங்க வந்து உபசரித்தாங்க. இன்றைக்கி வந்து என்னை திரும்பி கூட பார்க்கல, நான் அப்புறம் எப்படி நான் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அம்மாவே வந்து விலகிடுறாங்க. அதனால தான் அந்த கட்டுக்குள்ளே வர்றது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்குதுன்னா அந்த கட்டை உடச்சி அது எவ்வளோ செலவாகும் என்ன ஏதுன்னு பார்த்து அது உடனே சரி பண்ணிங்க. சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிவிடுவாங்க. நீ இழந்தது அத்தனையுமே வந்து திருப்பி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து நான் கட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன் இதுக்கு மேலே. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்து அந்த பாலகி மேலே வந்துட்டேன், ஆசைப்பட்டு தான் வந்தேன். எனக்கு சரியான பூஜை முறைகள்லாம் அவங்க சரி பண்ணலை, கொடுக்கல, மறந்துட்டாங்க. அதனால் நான் வந்து விலகிட்டேன், அந்த வீட்டிலேருந்து விலகிட்டேன். அந்த மாதிரி விலகிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே வந்து இவ சாமியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அந்த மாதிரி திட்டும் போதும் அம்மா விலகிடுவாங்க. ஏன்னா எல்லாருமே இருந்து அதை சந்தோஷப்படுத்தணும். அம்மா வந்து வீட்டுக்கு ஒரு அங்காளம்மா இருந்துட்டு இருக்காங்க, சரி அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும். அவங்க நம்ம கூட இருக்கிறதே ஒரு நல்ல ஒரு பாக்கியம்தான். ஏன்னா இன்றைக்கி அம்மாவை தேடி நிறைய பேர் இருக்கிறாங்க. 48 நாள் விரதம்லாம் இருந்து மாலைலாம் போட்டுட்டு வராங்க. அவங்க மேலேயே வராத அங்காளம்மா வந்து நமக்குள்ளே சாதாரணமாக வந்து இருக்கிறாங்க. அப்போ அந்த தெய்வத்தை வந்து நமக்குள்ளே தக்க வச்சுக்கிறது என்னென்ன வழிகள் இருக்குது, வழிபாட்டு இருக்குது, அதனுடைய மந்திரங்கள் என்ன, எப்படி உச்சரிக்கணும், எப்படி அவங்களுக்கு வந்து உபசரித்தா நம்மக்கிட்ட இருப்பாங்க. ஏன்னா ஒரு மந்திரங்கள் தெரியாது, ஒரு பாட்டு பாட தெரியாது, எதுவாக இருந்தாலும் நம்ம கொடுக்குறத அந்த ஏற்றுக்கிட்டு அம்மா வந்து நம்ம மேலே வந்து இறங்குறாங்க. அப்போ தெய்வத்தை கூட அணுகும் போது ஒன்றும் சில மந்திரங்கள்லாம் சொல்லி உட்காந்து அது பூஜை முறைகள்லாம் நல்லா பண்ணோம்னா எந்த அளவுக்கு பண்ணுவாங்க பாருங்க. அப்போ தெய்வ சக்தி நமக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளை சுற்றி எவ்வளோக்கு எவ்வளோ கெட்ட சக்தி இருக்குது, அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல சக்தி இருந்துகிட்டு இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மா வந்து அருள்வா கேட்குறவங்க நிறைய பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பேர் 20 பேர் அருள்வாக்கு அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. வந்து அம்மா கிட்ட ஆடி வந்து கேட்டுக்குவாங்க, என்ன பிரச்சனைக்கு, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, என்ன பண்ணலாம். ஏன்னா ஒரு கன்ஃபியூஷனில் இருப்போம், என்ன நடக்குது, என்ன பண்ண போகிறோம், என்ன தொழில் செய்யலாம், என்ன செய்து நம்ம என்ன எப்படி டெவலப்மெண்ட் ஆகுறது, நமக்கு வாழ்க்கையிலே விருத்தியாகவே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த இடத்துல வரும்போது. சார் பரவாயில்ல சார், நான் வந்து போன பிறகு இப்போ தெளிவாக இருக்கிறேன் சார், எந்த வித கன்ஃபியூஷன் இல்லை சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த எல்லை வந்து அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான எல்லை.
தெளிவு இல்லாதவங்களுக்கு தெளிவு பண்ணுவாங்க. சந்திரன்னாவே ஒரு மனம் திடம், அதாவது மனத்தை தெளிவு பண்ணுறது தான் சந்திரன். இந்த இடத்துல வந்து வந்தீங்கன்னாவே ஒரு தெளிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்குள்ளே கிடைக்கும். அதனால தான் தெய்வ சக்தியை நம்பி தான் நிறைய பேர் வந்தது வந்தபடியே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசையில் மற்ற நாட்களையும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அம்மா வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிச்சி போச்சு. அம்மா வந்து பிடிக்காத ஆளுங்களே இல்லை சார். மலையனூர் வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்தது சார், நல்லா இருக்கிறேன் சார் அப்படின்னு விடுபட்டவங்க திருப்பியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் காலமாக வராமல் விட்டுருந்தேன் சார், அதனால் பல பிரச்சனைகள் சந்தித்தேன். இப்போ நான் அதுக்குள்ளே உணர்ந்துட்டேன், அதனால் வந்தது வந்தபடியே வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டுருக்காங்க. தொடர்ச்சி அமாவாசைக்கு வர்றவங்க தொடர்ச்சியாக வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா பஸ்ஸு, டூரு, வேனு, காரு அந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டத்தோடு வந்துட்டுருக்காங்க. மாதம் மாதம் சார் நாங்கள் பஸ்ஸு வச்சுட்டு தான் சார் வரோம். நாங்கள் ஒரு 40 பேர் 50 பேர் வருவோம் சார். அம்மா வந்து ஊஞ்சல் தாலாட்டெலாம் முடிச்சுட்டு போகிறோம் சார் நாங்கள். ஆனால் வந்து வந்துக்கிறவங்க அத்தனை பேருக்குமே அவங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டா அத்தனை பேருங்களும் வருவாங்க. நீங்கள் பஸ்ஸு புக்கிங் சார், நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் சொல்லி ஃபோன் பண்ணிவிடுவோம், சொல்லுவோம், எல்லாருமே எங்களுக்கு வந்து புக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 சீட்டு நாங்கள் வந்தது வந்தபடியே இருக்கோம். 2-3 பஸ் கூட வந்துட்டுருக்காங்க. அந்தந்த ஊர் அந்தந்த ஏரியாவிலேருந்து வந்துட்டுருக்காங்க. அது காரணம் என்னென்னா அம்மா கொடுக்குற அருள்வாக்கு, அவங்க கூடிய தெளிவு, இந்த இடத்துல வந்து போனால் சக்திகள், அது எல்லாமே அவங்க கிட்ட தெரியுது. அதனால தான் வராங்க. அத்தனை பேருக்குமே தெரியும் இந்த இடத்துக்கு வந்து போகும்போது என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, சேஞ்சஸ் என்னென்னலாம் கிடைச்சிது. அப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு மாற்றம் நடக்குதுன்னா நிச்சயமாக அந்த கோயிலுக்கு அடிக்கடி போங்க. அந்த கோயிலை வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேசிக்கணும். அந்த கோயிலுக்கு உண்டானது என்னென்ன பண்ணணுமோ, அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வந்து இப்படிலாம் செய்யணுங்கிற வழிமுறை இருக்குது. அடி பிரதட்சணம் பண்ணலாம், அங்க பிரதட்சணம் பண்ணலாம், வந்து நேர்த்திக்கடனா மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய கஞ்சுளி வேஷம் போடலாம், அக்னி சட்டி ஏந்தலாம், அம்மாவுடைய வடிவம் எடுக்கலாம். நிறைய இந்த மாதிரி வேண்டுதல் நிறைய இருக்குது. அதனால் ஒரு வேண்டுதல் வச்சுக்கணும். அம்மாவுக்கு வந்து இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அபிஷேகம் பண்ணலாம், அன்னதானம் போடலாம். இது எல்லாம் ஏதோ ஒன்று நம்ம கலந்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு வரும்போது செய்யணும். செய்யும் போது அம்மாவுடைய சந்தோஷம் இரட்டிப்பாக்கி தருவாங்க. நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கன்றது தெரியும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது திருமணம் ஆகாதவங்களுக்காக நம்ம பரிகார பூஜை பண்ணுறோம். வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வெட்டி அதுக்கப்புறமேட்டு அந்த கழிப்பெடுப்போம். ஏன்னா ரொம்ப காலமாக வந்து திருமணம் தடையாயிட்டே இருக்குது, எந்த பொருத்தமும் கூடி வரல, நாங்களும் பல இடத்துல பொண்ணு பார்த்துட்டோம், பொண்ணு பார்த்துட்டு போகிறவங்களாம் வந்து எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு போகிறவங்களும் எந்த பதிலும் வரல அப்படின்றவங்களுக்கு அந்த தடையை விலக்கி கொடுக்கறதுக்கு அம்மாவுக்காக ஒரு பூஜை பண்ணுறோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது சுடுகாடு தான், கோயிலே வந்து சுடுகாட்டு எல்லையிலே அமர்ந்திருக்குது. அதனால் ஒரு பரிகார பூஜை இந்த இடத்துக்கு போனால் இந்த பரிகார பூஜை செய்யணும். அப்போ திருமணஞ்சேரியில் போனால் அங்கே என்ன பரிகார பூஜை பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஏரியாவிலும் போய் என்னென்ன ஏரியாவில் எந்தெந்த பரிகார பூஜை பண்ணுறாங்க, அந்த பூஜைக்கு உண்டானது என்ன, அது எதுக்காக பண்ணுறோம், இது எல்லாத்தையும் செஞ்சினா தான் அதில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும்.
நான் வந்து போகிறேன் சார், சரியாகல சார்னா அதில் ஒரு மாற்றமும் கிடைக்காது. ஏன்னா அந்த இடத்துல போனால் அதுக்கு தேவையான பூஜைகள், அதுக்கு தேவையான இதை எல்லாம் செய்யும் போது தான் நமக்கு விடுதலை ஆகுது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை தோஷத்தை கழிக்கிறோம். அதனால் வந்து இங்கே வரவங்க வந்து யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, எதுக்காக நம்ம வந்துட்டுருக்கோம், மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு நினைக்கிறவங்க முறையாக ஆய்வு பண்ணி ஆலோசனை கேட்டு அதுக்கேற்ற மந்திர வழிபாடுகள், சக்கரை வழிபாடுகள்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களா சார் நாங்கள் செலவு பண்ணி செய்கிற அளவுக்கு இல்லை சார்னா கூட ஆலோசனை சொல்கிறோம் வந்தீங்கன்னா. ஏன்னா சக்கரங்கள், மந்திரங்கள், ஒரு வரி மந்திரங்கள் மாதிரி ஸ்ரீ ராமஜெயன் துணைன்ற மாதிரி நம்ம பல மந்திரங்களும் வச்சுருக்கிறோம். எங்களுக்கு பண தேவை இருக்குன்னா அதுக்குண்டான மந்திரம் இருக்குது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரமாக இருக்குன்னா அதுக்குண்டான மந்திரம் இருக்குது. கணவன் மனைவி நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு மந்திரங்கள் கொடுக்கணும்னா கொடுக்குறோம். இந்த மாதிரி மந்திரங்கள் சக்கரங்களை கொடுக்குறோம். அதை நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம், ஏழை எளியோர்களுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா வந்து பணம் இருக்கிறவங்க செலவு பண்ணுவாங்க, இல்லாதவங்களாம் என்ன பண்ணுறதுக்கு ஆலோசனை கேட்கலாம். நிச்சயமாக அந்த ஆலோசனை உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிறது மயான காளி தான் பார்த்துருங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கலை கட்டு, என்னை சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் கிளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் பதிவு பண்ணால் தான் என்னை வந்து பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.